கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்து ஏழாவது வசனத்தின் பிற்பகுதி. ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். He was comforted. அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு இழப்பு வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லது ஒரு காரியத்திலே தோல்வியை நாம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால், அதை குறித்த கலக்கம் பல்வேறு தயக்கங்கள் ஊடாக நம்மை கடந்து வர செய்கிறது. அந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு சோர்ந்து போய் வீழ்ந்து விடுகிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே தான் ஈசாக்கினுடைய வாழ்க்கை இருந்தது. அவனை அதிகமாய் நேசித்த அவனுடைய தாய் சாராள் மரணமடைந்த பொழுது அவனுக்கு மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய துக்கம். எனக்கு ஆறுதல் என்று இருந்த என் தாய் இழந்து விட்டேனே என்கிற கலக்கம். இந்த கலக்கத்தின் ஊடாக இருக்கிற இவனுக்கு ஆறுதல் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையிலும் கூட நான் நினைவிலே எனக்கு உண்டு. என்னுடைய ஒரு இழப்பை நான் சந்திக்க நான் முற்பட்ட பொழுது எனக்கு ஆறுதல் என் தாய் தான். அவர்கள் மீது சாய்ந்து கொண்டு அவர்கள் மடியிலே தலை வைத்து நான் கண்ணீர் விட்ட பொழுது என்னுடைய துக்கம் மாறிற்று. இது அநேகருடைய வாழ்க்கையில உண்மையான நிகழ்வுதான். எத்துணை மக்கள் எத்துணை ஆறுதலை சொன்னாலும் தாயினுடைய ஆறுதல் என்பது மிகப்பெரியது. அந்த ஆறுதலை சுமக்கிற சுமை தாங்கியா இருக்கிற தாயை இழந்து நிற்கிற ஈசாக்குக்கு ஆறுதல் வேண்டி கலங்குகிறான். அந்த ஆறுதலை கொண்டு வருகிறது யார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவனுடைய மனைவியை அவன் தாய் வசித்த இடத்துல கொண்டு வந்து அவன் தன் மனைவியினாலே ஆறுதலை பெற்றுக் கொள்கிறவனாய் காணப்படுகிறான். ஈசாக்கு அவனுடைய வாழ்க்கையின் சோர்வுகள் அகற்றப்படுவதற்கு அவனுக்கு மனைவியாக வந்தவள் பக்கபலமாயிருந்தாள். ஆகவே தான் வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல ஆண்டவர் ஏற்ற துணையை என்று சொல்லுகிறார். ஏன் ஏற்ற துணை? அந்த பக்கபலம், ஆறுதல் அங்கிருந்துதான் கிடைக்கும் என்று சொல்லி. அன்புக்குரிய விசுவாசிகளே, ஒரு குடும்பத்தை கட்டுகிற பொறுப்பு பக்கபலமாய் வருகிற துணைவிக்கு உண்டு, மனைவிக்கு உண்டு. குடும்பத்தின் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஆறுதலாய் தன்னை அர்ப்பணித்து வாழ வேண்டிய பங்களிப்பு உண்டு என்பதை இங்கே நாம் வெகு அழகாக நாம் பார்க்கிறோம். ரெபேக்காள் சாராளுடைய கூடாரத்தில் வந்த பொழுது அவனுடைய இழப்பின் துக்கம் மாறி வெற்றியை காண்கிறவனாக, மகிழ்ச்சி அடைகிறவனாக, ஆறுதலை பெற்றுக்கொள்கிறவனாக ஈசாக்குடைய வாழ்க்கை காணப்பட்டது. இன்றைக்கு நாம் மற்ற மக்களுடைய ஆறுதலுக்காய் பரிதவிக்கிற மக்களாய் காணப்படுகிறோமா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல யாக்கோபு ஆறுதலை தன் பிள்ளைகள் வழியாய் பெற்றுக் கொள்ளுகிறான். இங்கு ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காள் வழியாக ஆறுதலை பெற்றுக் கொள்ளுகிறான். நாம் நாம் வாழ்க்கையில நான் யாருக்காவது ஆறுதலான மகனாக மகளாக என் வாழ்க்கை இருக்கிறதா? ஆற்றுப்படுத்தும் பணியை நான் நிறைவேற்றுகிற பங்களிப்பு என் வாழ்க்கையில காணப்படுகிறதா? என் தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார். கொரிந்தியருக்கு எழுதின கடிதம் இரண்டாம் கடிதத்துல முதலாம் அதிகாரத்துல அவர் சகல விதமான ஆறுதலுக்கும் தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறுதலின் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் மற்ற மக்களை ஆற்றுப்படுத்த அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை எடுத்து பயன்படுத்தி மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாய் நிலைப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. எங்களுடைய பலகீனங்கள் மத்தியிலே உம்முடைய ஆறுதல் ஆற்றுப்படுத்தும் பணி நிறைவேற நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. நாங்கள் மற்ற மக்களை ஆற்றுப்படுத்த உதவி செய்யும், எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.